எல்லாம் எழுந்துடுறா, அப்படியே எழுந்துக்கோ. இரு, அப்படியே அட்னஸ் படி தானே இருக்கிறா. அப்படியே அப்படியே அப்படி ஸ்ட்ரைட் நான் பிரிச்சுக்கிறேன். அப்படி நீ இப்படி போ, லாஸ்ட்
டேய் அப்படியே அப்படியே டேய் அங்க நில்றா. டேய் எங்க போற?
அப்படி போ.
வா டேய். டேய் ரொம்ப பெருசா போற.
ஒட்டி நில்றா, ஒட்டி நில்லு, வா. சரி அப்படி, சரி அப்படி நில்லு.
ஏய் நீ எங்கடா இங்க போடா.
சரி அப்படியே அட்னஸ் படி நின்னுக்கோ. சிவராஜ் நெக்ஸ்ட் நீ சரி வரியா? அட்னஸ் படி. டேய் இப்போ வந்து பார்த்தோம்னா ஆகாஷ் முன்னாடி போ, நீ வேண்டி வா. அப்படியே 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12
வாடா. டேய் நீ அடி போடா. டேய் அடே போடுறா. நவுதா என்ன போடா அடி நேரா. போ போ அப்படியே போ. அந்த பக்கம்
13 14 15 16
வா, இந்த பக்கம் வா. பாச்சாச்சு வாடா.
17 18 19 20 20 ஆமா 20 21 22.
பூ பிரகாஷ் ஆண்டி ராகவா ஆண்டி சர்மா எங்கிட்டு சார் இப்போ சிவராஜ் மட்டும் அந்த இடத்துல.
சரி, யார் எந்த பக்கம் வரான்?
சிவராஜ் எங்க டீம்?
ஆ சரி ஓகேடா.
இந்த பக்கம் வரான் சார்.
யார் இப்போ அப்படியே கவுண்ட் பண்ணி பாரு, எத்தனை பேர் இருக்கான் பாரு.
1 2 3 4 5 6 7 8 9 10 12 பேர் இருக்காங்க சார். இதுல 12 பேர் இந்த டீம்.
இதுல ஒருத்தர் இதுவா இருப்பான், ஒருத்தர் எக்ஸ்ட்ரா இருப்பான்.
சார் அதான் சார் அவன் 13 கரெக்டா இருக்கு சார்.
அதான்டா ஒருத்தர் எக்ஸ்ட்ரா இருப்பான். யார் எதுல?
மணி
சரி இரு, ஆகாஷ் எப்படி ஆடுறான்னு பார்க்கலாம், இல்லைன்னா அவனை இது பண்ணிடலாம். சரியா? இது டைம் வச்சுதான். ஓகேவா? ரெடியா நின்னுக்குடா. டேய் உங்க இஷ்டம் தான். டேய் நிக்கிறது வந்து இங்க பாரு. டேய் உங்க இது விருப்பம் தான். யார் நல்லா பண்ணணும் அவனை முன்னாடி எல்லாம் வச்சுக்கலாம்.
ஏய் பையன் பேசுறா பையன் அல்ல தூக்கி பாடுடா.
அட்னஸ் படி இருக்கணும்லாம் கிடையாது. ஆ
தெரியலங்க வாடா. நீ அங்கேயே நில்லு.
சுத்தணுமா?
பட்டு பட்டு. ஆ ஓகே ரெடி. போ போ வந்துடும் நினைக்கிறேன். மழை தட்டி வச்சுக்கிறேன்.
சார் அப்படியே நின்னுச்சு அப்படியே
இது அதுவா? சரி சரி, அப்புறமா இது பண்ணிக்கலாம். டேய் கொஞ்சம் கேப் விட்டு எல்லாம் கை கோத்துக்கடா.
வர சிவராஜ் சிவராஜ்
கையை பிடிச்சிக்கிட்டு கோத்துக்கோ. டேய் நல்லா கவனிச்சுக்கோடா.
தலை பக்கம் போயிட்டு தலை
உன் டயர் அப்படியே போனோம். எந்த டீம் உள்ள இது ரொம்ப லாங்காகவும் போயிடாத. லாங் ரொம்ப ரொம்ப லாங்காக போனால் யாரும் வின் பண்ண முடியாது. இங்க பாரு. டேய் எதிர் டீம் எதிர் டீம் பார்த்துக்கணும். கை எவனா விட்டுடுவான். கை கோக்காம இருந்தானா போச்சு அவுட்டு. சரியா? டேய் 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 சொல்றதெல்லாம் கொஞ்சம் கேட்டுக்கடா. டேய் கையை எப்படி கோத்து,
டைட்டா போற, டைட்டா போற, விட்டுறாதடா.
டேய் கையை கோத்துக்கிட்டோ கையை பிடிச்சிக்கிட்டோ விருப்பம், கையை விடக்கூடாது. சரியா? கவுண்டரா. டேய் அதே போல ஸ்டார்ட். டேய் கேட்டுக்கடா. டேய் ஸ்டார்டிங்ல இருக்கிறவங்க கரெக்டாக மூவ் பண்ணாதான் மூவ் பண்ண முடியும். அது ஒன்று இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரையல் மாதிரி ஒன்று விளையாடி பாரு, பார்க்கலாம். சரியா? எனக்கு தெரிஞ்சு ஆகாஷ் முன்ன ஒருத்தர் இந்த டீமோட இதுவாக இருக்கும். சென்டர் எங்கன்னா விட்டுரு.
பிரகாஷ் பக்கத்துல
சரி சரி லாஸ்ட் ஆகுது பார்க்கலாம்.
லாஸ்ட் நீங்க லாஸ்ட் போடா. சர்மா
டேய் இங்க பாருடா.
ஏய் நீ ஸ்டார்ட் பண்றா.
இது வந்து பார்த்தோம்னா இங்க ஏய் கவுண்டரா எப்படி ஆடுறதுன்னு பாரு. அதே போல ஒரு ரவுண்டுக்கு போனோடனே இவன் அங்கே போயிடுவான், அடுத்த ஆள் வருவான். ஒரே ஆளாக இருக்கக்கூடாது, ஏன்னா அப்புறம் வந்து அவனே வின் பண்ணி கொடுத்துருவான்றதுனால அப்படியே கரெக்டாக மூவ் பண்ணிட்டே இருப்பான். சரியா? ஒருத்தன் எவனா ஒருத்தன் லாக் ஆகி மாட்டிப்பான், அதனால ஒரு டீம் வின் பண்ணிட்டே இருக்கும். இங்கே வச்சுக்கணும். சரியா? இப்படி தான் வச்சு விடுவான், அவ்வளோதான். இது அந்த லாஸ்ட்டுக்கு போய் சேர்ந்துடணும். சரியா? கையெல்லாம் வச்சு தான் தள்ளக்கூடாது, கையை வச்சு தூக்கி போடக்கூடாது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. நீ எப்படி
அதெல்லாம் கொடுக்கலாம்.
அதான் அதெல்லாம் நீங்க ஒருத்தர் ஒருத்தர் என்கரேஜ் பண்ணிக்கலாம். சரியா? தலை உள்ள ஒருத்தர் நீ பெஸ்ட் பண்ணி ஒருத்தனா பண்ணிக்கலாம். டேய் டேய் கவனிச்சுக்கோ, கை விட்டுறக்கூடாது, கையால இப்படி தூக்கிலாம் வைக்க கூடாது. புரியுதா சொல்றது? இங்க இங்க வச்சு இங்க வைக்க, டேய் டேய் இங்க வைக்கிறதோட சரி. சரியா? ஓகேவா?
கால் தூக்கலாம்ல சார்?
அதான் டேய் போடு உள்ள, டேய் உள்ள போயிட்டு வெளில வந்தாதான் அடுத்த ஆள், உள்ள போயிட்டு வெளில வந்தா அடுத்த ஆள் போவான்.
எல்லாமே பண்ணலாம்டா. கை ஒட்டி விடக்கூடாதுடா.
அதனால போய் தான் புரியுதா சொல்றது? ஒரு ஆளுக்குள்ள போயிட்டு வெளில வரணும். ஓகேவா? டேய் ஃபர்ஸ்ட் வந்து கையால தூக்கி வைக்க கூடாது. அவன் எப்படி இது பண்றானா பண்றதுதான். ஆப்போசிட் ஆப்போசிட்டா கால் கரெக்டா பாரு. கையை வந்து விட்டுரு,
காலெல்லாம் பண்ணலாம்.
கையால எடுத்து வைக்காத.
ஆன் பண்ணிட்டாங்க.
ஓகே சரி, ஒரு முறை போட்டு பாரு எப்படி பண்ணுன்னு பாரு. அவ்வளவுதான்டா, அவ்வளவுதான். அதேதான், அப்படியே அடுத்து வெளில போகணும். அவ்வளவுதான். சூப்பர் சூப்பர், இதான் ஓகேவா? சரி சரி சரி, இரு.
ஸ்டார்ட் பண்றா.
தெரிஞ்சிருச்சு.
ஸ்டார்ட் பண்றா. இருடா இருடா, ஸ்டார்ட் பண்ணலடா.
கேட்டா.
டேய் டேய் ஸ்பீடா வரடா. பாத்துட்டு பாத்துட்டு
டேய் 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 கவனிச்சுக்கோ. ஒரு ரவுண்டு போகணும், இவனும் மாறணும், டயரும் மாறணும். இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரே டயர்ல வின் பண்ணிட்டான்னு சொல்லுவான். ஞாபகமா அதெல்லாம் வச்சுக்கோ. ஓகே, ரெடி பண்ணுமா? டைம் கம்மியா இருக்கு. ஓகே, ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கு. எவ்வளோ ஆர்டர்னு பார்க்கலாம்.
பாத்துட்டு தானே.
ரெடியா? ஓகே, ஒருத்தர் ஒருத்தர் என்கேஜ் பண்ணிக்க. Ready start. Okay ready.
அவள்தான்டா அவள்தான்டா
சூப்பரா. Easy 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 easy.
வாடா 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 வாடா, நம்ம தான்டா.
வேகமா வேகமா பண்ணு, மூவ் பண்ணு. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
வாடா
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
போடா போடா.
அதான் தப்பு பண்ணிட்டான். ஏய் டேய் டேய் டேய், ஒரு பாயிண்ட். இல்ல ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட்.
மெதுவா செய்டா, மெதுவா செய்டா.
சரி. ஏய் டேய் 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 இரு இருடா, டயர் மாத்திட்டேன். இவன் ஒரு ஆள் இன்னும் சரியாகிறதுனால திரும்ப இவனுக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு. சரியா? அடுத்த ஆள் மாத்திக்க. சரி மாத்திக்க போறியா? சரி மாத்திக்கோ, நீ மாத்திக்கடா.
இல்ல சார், நான் அப்படியே
சரி. ஏய் இல்ல இல்ல, ஏய் அடுத்த முறை கண்டிப்பா மாறிடணும். இந்த முறை ஒரு தான் ஒன்று தான் வாய்ப்பு.
அவன் வந்து அது பாரு. அவன் வந்து பாருடா.
டேய் டேய், ஒரு ஆள் உள்ள போயிட்டு வரணும்டா. நீ வெறும் கையிலே டீம் போய் போகுது பாருங்க நானு.
அவன்
ரெடியா?
Ready sir.
டேய் பாத்துக்கோ, ஆப்போசிட் ஆப்போசிட். டேய் ஓகே ரெடியா? ஓகே 1 2 3 ஸ்டார்ட்.
போடா வாடா அண்ணா, என்னடா என்னடா என்னடா?
பொறுமையா ஆரம் வந்துருச்சுனா ஈஸியா. அப்படியே குனிடா, அடுத்த ஆள் குனி. ரெடியா? சூப்பர் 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 சூப்பர். வா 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 வா. பொறுமையா பொறுமையா பண்ணு. ஆ ஆ ஆ வா. பொறுமையா பொறுமையா பொறுமையா. தூக்கு, திரும்ப தூக்கு. சரி சரி, ஓகே ஓகே. அதான் ஏய் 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 ஆள் மாறு ஆள் மாறு. டேய் விட்டுரு, அங்க விட்டுரு, அது டயர் வலிச்சுக்கோ. டேய் லாஸ்டா போயிடு, அப்பதான் கரெக்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் லாஸ்டா போயிட்டு தான் கவுண்ட் கரெக்டா இருக்கும். யாரு? அருண் லாஸ்டா போயிடு.
சர்மா போ,
யாரு?
போடா, ஃபர்ஸ்ட் போன நீ தான் போ.
டேய் டேய் டயர் வரும்போது டேய் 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 டைம்
சார் மாட்ட மாட்டோம் சார், கௌரவ மரியாதை.
டேய் அது
கை வச்சிருக்காங்க வச்சியா? கை
டேய் இருடா. டேய் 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 சொல்றது கேளுடா. டேய் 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 ஃபர்ஸ்ட் ஆள் மட்டும் கரெக்டாக லாஸ்ட் போயிடணும். அது மாத்திக்க. உள்ள இருக்கிறவன் அவன் சேஞ்ச் ஆகிக்கலாம். அவன் அந்த பொசிஷன் வந்துட்டானா லாஸ்ட்டாக போயிடுவான் கண்டிப்பா. அது மாறக்கூடாது, ஞாபகம் வச்சுக்க சரியா? அருண் இங்க இருக்கானா அடுத்து வரோம் கண்டிப்பா அருணுக்கு அப்புறம் தான் போவான். நீ உள்ள இருக்கிறவன் உனக்கு மாத்திக்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? ரெடியா? டேய் கொஞ்சம் கொஞ்சம். டேய் ஆகாஷ் ஆ சரி ஓகே டன். ஆகாஷ் வா, நீ வந்து ஆகாஷ் வீடியோ எடுப்பியா? ஆ சரி வா. ரெடியா? டேய் டைம் ரொம்ப கம்மியா இருக்கு, பார்க்கலாம். நல்லா பண்றீங்க. ரன் ட்ரிக்கு. டேய் அது வரும்போது கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி இந்த பக்கம் இருக்குதான், ரெடியா இரு, உள்ள வளைஞ்சு கொடுக்குது. Okay ready, 1 2 3 start. அவ்வளவுதான். முதல்ல வெளில வாடா. ஆ ஆ இப்ப பண்ணு. சூப்பர் சூப்பர் சூப்பர். அவ்வளவுதான். சூப்பர் சூப்பர். வெளில அவ்வளவுதான், அவ்வளவுதான், சூப்பர். பொறுமையா. ஆ ஆ வா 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 வா. வந்துட்டான் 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 வந்துட்டான். ஏய் உங்களை என்ன தெரியாம பண்ணிட்டேன், ரெண்டு பேரும் ஒன்னா விடுறதா, ஒன்னா விடாதடா. ஒருத்தன் வந்ததுக்கு ஒன்னே இன்னொருத்தன் பண்ண ஈஸியா பண்ணலாம். சரியா? டேய் மாத்தாடா பாரு. அவன் அததான், அவனுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான், அவன் திரும்ப அங்க போயிடணும். ஏய் தருமா கூப்பிடுடா. ஆகாஷ் கையில வச்சுக்கிறியா? வா, இதை பிடிச்சிட்டே கிட்ட வரணும், எல்லாரையும் காட்டணும். இதை வச்சுக்கிட்டு தெரியுதா உனக்கு? இந்த வச்சுக்கிட்டு கிட்டே அப்படியே எல்லாரையும் காட்டணும். பிடிச்சிக்கோ. 2-1 சரியா? வெறும் 5 நிமிஷம் தான் இருக்கு, பார்க்கலாம். ஒன்றும் கிடையாது. சரிடா. டேய் டேய் இங்க பாருடா. டேய் இங்க பாரு. ஃபர்ஸ்டா டேய் டேய் முதலாளியே நீங்க மிரட்டுறீங்கடா. முதலாளி எப்பயுமே நர்வஸா இருப்பான், அவனுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுடு. சரியா? இவ்வளோ தூரம் இருக்கிறதுனால அங்க அடுத்து வரவன் அதை ஸ்பீட் பண்ணு. முதல்ல வரவன் தள்ளிட்டானா அதுக்கப்புறம் ஈஸியா இருக்கு. நீ முதல்ல இருக்குன்னு ரொம்ப ப்ரெஷர் போடுற, அப்படி பண்ணாத. அதே போல இந்த பக்கம் என்ன பண்ணலாம், ரெண்டு பேரும் ஒண்ணா விடுற அர்ஜென்ட்ல ஈஸியா பண்ணலாம். ரிலாக்ஸா இருந்தீங்கன்னா ஈஸியா பண்ணலாம். சரியா? டேய் அதே போல இந்த பக்கம் கொஞ்சம் வாட்ச் பண்ணு, அந்த பக்கம் வாட்ச் பண்ணு. கை இது பண்ணும். ஓகே, ரெடி பண்ணிக்கலாமா? கையில தூக்கி போடக்கூடாது. அதே போல லாஸ்டா இருக்கிறவன் பாரு, அந்த லாஸ்டா வந்து கையை எடுத்து இப்படி பண்ணக்கூடாது. சரியா? அது நழுவி தான் உள்ள போகணும். சரியா? கையால வச்சு இது பண்ணக்கூடாது. அது ஞாபகம் வச்சு. Ready, 1 2 3 start. Akash பொறுமையா, அவ்வளவுதான். ஆ அவ்வளவுதான். சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ ஆ அவ்வளவுதான்டா. தூக்கி போடு. அவ்வளவுதான். வா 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 வா. பொறுமையா, அவ்வளவுதான். வா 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 வா. ஆ வாடா வாடா வா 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 வா. ஆகாஷ் வாடா. வா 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 வா.
கை விட்டானே சார்.
டேய் ஆகாஷ் கையில வச்சுட்டே வாடா.
வந்துட்டேன் வந்தேன் சார், வந்தேன்.
டேய் டேய் சரி, அதான்டா அவன் தான் இது பண்ணிட்டான், தப்பு தான். 2-2 ஆயிடுச்சு.
டேய் டேய் ஆமாண்டா, டேய் ஒரு முறை தான் உனக்கு, ஒரே ஒரு முறை தான். டேய் ஆள் மாத்தியா? டேய் அவனை மாத்த பாக்குறேன். டேய் டேய் அப்பெல்லாம் பண்ணாத. டேய் கரெக்டா இது பண்ணி டேய் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வீடியோ ரெக்கார்ட் ஆகுறான்னு. நீ கண்டபடி பேசுறது அப்புறம் பேசுறேன். ஏதோ ஒன்று சொல்ல வந்தேன். டேய் இல்ல டேய் இல்லடா, டேய் மகேஷ் நீ முன்னாடி நிக்கலையே, கரெக்ட் தானே? நீ அப்ப வந்து நிக்கணும். அவனை மிடில் வந்து வர சொல்லு. புரியுதா? டேய் அதே மாதிரி நீ கரெக்டா நீங்க எல்லாம் முன்னாடி நிப்பியா?
டேய்
அவன் தான் நிப்பான்.
டேய் உன்னாண்ட வந்து என் தலை
வருஷம் புரியுதா? டேய் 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 இங்க பாரு, டேய் ஜெனுநாடு சரியா? யாரையும் யாரும் ஏமாத்த பார்க்க. ஜெனுநாடு ரொம்ப பின்னாடி போற பாரு, கொஞ்சம் முன்னாடி வா. ஓகே, ரெடி பண்ணலாமா? டேய் டைம் ஓவர் ஓகேவா? டேய் பெல் பண்ண போறாங்கடா, இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் தான் இருக்கு. ரெடி ஆயிடலாமா? ஓகே, 2-2 ஆயிடுச்சு. லாஸ்ட் வச்சுக்கலாமா எல்லாத்தையா? டேய் டேய் வின்னிங் கேம் வச்சுப்போமா? சரி last. Okay ready? Okay 1 2 3 start. ரிலாக்ஸா பண்ணு, அர்ஜென்ட்டே பண்ணாத. அவ்வளவுதான் வந்துருச்சு பாரு, தூக்கி பாரு. ரிலாக்ஸா தூக்கி போடு, அப்படியே தூக்கி. ஆ ஆ பொறுமையா பொறுமையா பொறுமையா. வந்துட்டான் வந்துட்டான், வா வா. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். வா வா. பொறுமையா பொறுமையா.
டேய் டேய் டேய்
டேய்
ஓடு
சரிடா சரிடா. டேய் டேய்
ஏய் 3 வாட்டி
டேய்
சுமாரா தான் விளையாடுனீங்க.
சரிடா, அது பதட்டத்தில் அப்படித்தான் இருக்கும் சரியா? அது வந்து என்னன்னா சரியா விளையாடினால கூட ஜெயிக்கணுங்கிற இதுல கொஞ்சம் இதுவாகும். இன்னும் நிறைய ஆடணும்னா நல்லா வரும், பார்க்கலாம். இன்னொரு நாள் முடிஞ்சா வரும் சரியா? சரிடா. இந்த அணி யாரு? இந்த பக்கம் வந்துரு. சரி, இந்த அணிக்கு யார் கேப்டனா இருக்கிறா? கிருஷ்ணராஜ். இந்த அணிக்கு சரி சரிடா. இந்த அணி வந்து பார்த்தா அப்படின்னா இந்த அணியோட கேப்டன் வந்து அருள்முருகன், இந்த அணியோட கேப்டன் வந்து கிருஷ்ணராஜ். இப்போ கிருஷ்ணராஜோட அணி வந்து 2 மதிப்பெண்களும் அருள்முருகனோட அணி வந்து 3 மதிப்பெண்கள் எடுத்து நம்ம அருள்முருகனோட அணி வந்து வின் பண்ணியிருக்கடா.
சரியா? சரி, இதுக்கு முன்னாடி யாரும் அந்த விளையாட்டு விளையாடுனது இல்லை, ஆனால் நல்லா இதுவாக இருந்தது. சரியா? இது பழக்கப்படாத ஒன்று ஆடுறப்ப தான் ஜாலியாக இருக்கும். கரெக்டா? அது ஒன்றும் இல்லை, எல்லாருமே கண்டிப்பாக வின் பண்ண. முதல் முறை இவனுக்கு தானே முதல் மதிப்பெண் எடுத்தானுங்க. சரியா? அது வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் வரும், அதனால நான் படப்படப்பு இருக்குல்ல, அது ஒரு மாதிரி இதுவாகிடும். சரி, ஓகே, பரவாயில்ல, அடுத்த முறை ஆடுவோம். சரி, ஓகே, இருக்கிற பிஸ்கட் அப்படியே பகிர்ந்து கொடுறா. யாரா கொண்டா, இருக்கிறது அவ்வளோ வராது. யார் வின்னிங் டீமுக்கு ஒருத்தன் கூட டைம் ஆச்சு போயிடுது. எல்லாருக்கும் ஒன்று ஒரு மாடம் வராது. அந்த இந்த பிஸ்கட் கூட கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா கூட. சரி, அப்படியே அணித்தலைவர் பாடுறா. சரி, ஆகாஷ் குடுறா. ஆகாஷ் வா, வாங்கிக்கோ.
இந்த பாதியை புட்டுக்கிட்டா அப்படியே.
ஆமாம், அப்படியே கொஞ்சம் ஷேர் வருமா பருல ஷேர் பண்ணி சும்மா கொடுங்க.
புட்டுக்கிட்டா.
வருதா? அதில் இந்த மஞ்சள் கலர் ஒரு பிஸ்கட் ஒன்று இருக்கும் பாரு, அவனுக்கு கொடு.
டேய், எப்படி வர? ஆளு பாதி பாதி எடுத்துக்கலாம்.
டேய், நீ யாருடா வரல?
சர்மாக வரலடா.
சரிடா, முடிச்சுக்கலாமா? ஓகே, எல்லாரும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? பாரு. ஆ வா, எப்படி எடுத்துக்கலாம் பாரு. நீ உட்காரலாமா நிற்கலாமா பாரு.
நீ எடு.
டேய், ஆக்சுவலாக நம்ம டைம் தானே பண்ணணும். அடுத்து ஒரு இதுக்கும் அடுத்து பேர் வேறு மாற்றும், இது அப்படின்னு கிடையாது. சரியா? நம்ம டைம் ரொம்ப கம்மியாகிட்டு இது பண்ணிட்டோம். இந்த மாதிரி இருக்கிறப்போ திரும்ப மாற்றும், 1 2 1 2 மாதிரிலாம் மாற்றுவோம். மாற்ற முடியல, அப்படியே உட்காந்துக்கலாமா பாரு. எல்லாரும் வர மாதிரி எப்படி உட்காரலாம் பாரு. முன்னாடி டயர் வச்சுக்கலாம்.
கலை உக்காரா கலை
கொஞ்சம் பேர் உட்காரலாம், கொஞ்சம் பேர் நிற்கலாம், முட்டி போட்டலாம் பாரு. வாடா, டைம் ஆயிடுச்சு, பெல் பண்ணிட்டு போனால் எல்லாம் சாப்பிட்டு போயிட்டு இருப்போம். யார் யாரெல்லாம் உட்கார்ற பாரு. கரெக்டாக
கொல்லமா அருல.
நீ உக்கார.
உட்கார வரிசையாக தெர்ற மாதிரி உட்காரு. கரெக்டாக பாரு. டேய், ஓரளவுக்கு தெரியுதா?
கட்டாகுது சார்.
இப்படி திரும்பிக்குமா? ஓரளவுக்கு நல்லா கிளியரா இருக்கா?
கட்டாகுது சார் இது.
ஓரளவுக்கு டேய், ரொம்ப
முட்டி போகணும். டேய், நான் வந்து உட்காந்தே தலை மாட்டோம். கேப்ல உட்காந்தா
யாரு வா வா வா, பட்டு பட்டுன்னு டைம் ஆகுது.
கேப்ல உட்காந்தா கரெக்டா இருக்கும்.
வேடா
தெரிஞ்ச எது இது ஆகும் பாரு. கலைச்சல் லைட்டாக மடியில் வச்சுக்கிற மாதிரி வச்சுக்க டயரை. அப்பதான் தெரியுதா? டயரும் தெரியுதா பாரு.
ஆ, ஓகே சார், இப்போ தெரியுது.
எல்லாரும் தெரியுமாடா?
ரெடிடா?
டைமிங் வந்துடுறா.
போறா.
சரி, இல்லை இன்னொருத்த போய் எடுக்கலாம் அப்படி இல்லாட்டி.